Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters.
இன்னைக்கு நம்ம ஒரு வீடியோ பார்க்கலாம். அதாவது கர்த்தர் அப்புறப்படுத்த சொல்லும் சில விஷயங்களை அல்லது பொருட்களை நம்ம வாழ்க்கையிலேருந்து உடனடியா அப்புறப்படுத்தணும். அது ஏன் அப்புறப்படுத்தணும், எதுக்காக ஆண்டவர் ஸ்பெசிஃபிக்கா ஒரு சில காரியங்களை நம்மளை அப்புறப்படுத்த சொல்றாரு அப்படின்ற பத்தி,
அப்புறப்படுத்துற நான் தூர போடுறது.
தூரப்படுத்துறது, நம்ம வாழ்க்கையிலேருந்து வெளியேற்றுறது, அது என்ன அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம்.
ஜாஸ், இந்த சங்க பாரேன், உனக்கு ஞாபகம் இருக்கா? சின்ன வயசுல அப்பா வந்து JasJemiன்னு சொல்லிட்டு நம்ம பேரை போட்டே அந்த அந்த சங்குலேயே நல்லா பதிச்ச மாதிரி பேர் போட்டே அப்பா வாங்கி கொடுத்த சங்கு பாரு, ரொம்ப நல்லா இருக்குல்ல. நான் நேத்து வீடெல்லாம் கொஞ்சம் கிளீன் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த சங்கை பார்த்தேன். பார்த்தோன்னே உன்கிட்ட காமிக்கணும்னு தோணுச்சு. ரொம்ப நாள் கழிச்சு பாக்குறேன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பாரேன்.
ரொம்ப நல்லா இருக்கு ஜெமி. ஆனா அப்பா முன்னாடி சொல்லியிருக்காங்க, நான் ரெண்டு பேர் பேரையும் போட்டு வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
நல்லா இருக்கு இந்த சங்கு. ஜெமி, இது அந்த சங்கு காமிச்சல, அதாவது இன்னைக்கு நேற்று நைட்டு எனக்கு ஒரு கனவு வந்துச்சு. என்ன அப்படின்னா, அந்த சங்கு வந்து நம்ம காருக்கு முன்னாடி வந்து அது கீச்செயின் போட்டு அப்படி தொங்க விட்ட மாதிரி அதே சங்கு அப்படியே தொங்குது.
ம்
அப்ப வந்து ஒரு வாய்ஸ் வருது, இது வந்து ஒரு காத்து கருப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் வருது.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தா, அதாவது நம்ம அது இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு ஆசீர்வாதம் தடைப்படுற மாதிரி வந்து வருது.
ம்
அதுக்கப்புறம் ஆவியானவர் எனக்கு வெளிப்படுத்தினது என்னன்னா, அது அது ஏதோ சத்துருடைய சூழ்ச்சியில அது வந்து அப்பா வாங்க வச்ச மாதிரியும், அது வந்து அவங்களுடைய அறியாமையில அதை வாங்கின மாதிரியும், அது நம்மளுடைய லைஃப்ல இருக்கிற வரைக்குமே அது ஒரு ஆசீர்வாத தடையா இருக்க மாதிரி தான் இருக்கு.
ம்
அதனால நம்ம அதை எடுத்து நம்ம வெளியே போட்டுருவோம், சரியா?
ம் சரி, கண்டிப்பா போடும். ஆண்டவர் வெளிப்படுத்திட்டாருன்னா நம்ம கண்டிப்பா செஞ்சிருவோம்.
இந்த வாதா Brothers and Sisters இப்படிதான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஆண்டவர் வெளிப்படுத்துவாரு. நிறைய காரியங்கள் வெளிப்படுத்தியிருக்காரு ஆண்டவர்.
ம்.
ஒரு முறை உனக்கு கூட ஆண்டவர் வெளிப்படுத்தினார்ல.
ஆமா. ஒரு முறை நான் வந்து இது முக்கியம், இது வந்து கனவுல வந்தது. நான் கனவுலே வந்து எனக்கு வந்து ஒரு சில வந்ததான ஒரு பொருட்கள், எனக்குன்னு கிஃப்ட்டுக்குன்னு வந்ததான ஒரு சில பொருட்கள் வந்து அதை வந்து நான் கனவுலே போட்டு ஒரு சின்ன கப்பு மாதிரி, நம்ம டீ குடிக்கிறோம்ல அந்த மாதிரி கப்பு, அந்த கப்பை வந்து நான் போட்டு உடைச்சிட்டு இருக்கேன். கீழே போட்டு உடைச்சிட்டு இருக்கேன். அப்போ கனவுல எங்க அம்மா வந்து கேக்குறாங்க, என்ன பாப்பா இதெல்லாம் உனக்கு ரொம்ப இதாச்சே, நீ ஏன் இதை போட்டு நீ உடைச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லம்மா எனக்கு வந்து கனவுலே நான் சொல்றேன் எங்கிட்ட, இல்ல ஆண்டவர் வந்து இதை உடைக்க சொல்றாரு அப்படின்ற மாதிரி நான் சொல்லிட்டு விடுறேன். மறுநாள் காலையில எந்திரிச்சோன்னே எனக்கு வந்து பொதுவா எனக்கு கனவு வந்து ரொம்ப ஞாபகம் இருக்காது, அந்த அளவுக்கு வந்து எனக்கு ஞாபகம் இருக்கும்.
ம்
ஆனா இந்த கனவு வந்து அப்படியே ரொம்ப கிளியரா எனக்கு ஞாபகம் இருந்துச்சு. எந்திரிச்ச உடனே வந்து நான் யோசிச்சு பாக்குறேன், என்ன நம்ம கிட்ட இந்த மாதிரி அந்த கப்பு இருக்கு, நம்ம டீ குடிக்கிற கப்பு வந்து எப்படி சொல்ல, ஒரு சில இதெல்லாம் நம்ம அந்த ஒரு ட்ரெண்டா இருந்துச்சு ஒரு காலத்துல, அந்த கப்ல நம்மளோட மேஜிக் கப் மாதிரி போட்டோ வந்து அதுல ஒட்டி போட்டோ அதுல பிரிண்ட் ஊத்தும் போது அந்த போட்டோஸ் வந்து நம்ம ஃபேஸ்லாம் வரும்.
ம் அதாவது அந்த ஹாட் வாட்டர் ஊத்துனோம்னா அந்த இதுல ஃபேஸ் வரும்.
அதை நம்ம ஃபேஸ்லாம் யாருனாலும் கொடுக்கலாம், இல்லைன்னா வேற ஏதோ ஃபேஸ் கூட நம்ம கிஃப்ட் கொடுத்தது இந்த மாதிரிலாம் இருக்கலாம். அந்த ஒரு மேஜிக் கப், அந்த மேஜிக்ன்ற வார்த்தையும் எனக்கு கனவுல நல்லா வந்துச்சு.
ம்.
நான் காலையில எந்திரிச்சோன்னே நாங்க அதுக்கப்புறம் அது நிறைய வீடு நாங்க மாறிட்டோம், நான் தூர போட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் நினைச்சிட்டு இருந்தேன். அது எங்க வீட்டுல இருக்குங்கிறதே எனக்கு தெரியல. இருந்தாலும் வந்து காலையில எந்திரிச்சோன்னே இந்த கனவு வந்தோடனே வீட்டுக்கு போய் நான் தேட தேட ஆரம்பிச்சேன். இது இந்த மாதிரி என்ன இருக்கு, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. எனக்கு பர்டிகுலர் அந்த கப்பு வந்து எனக்கு வந்து கிஃப்ட் வந்த ஒரு கப்பு தான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் இருக்கு. அதுக்கப்புறம் வீட்டுல போய் தேடி அப்புறம் பார்த்தேன். அதே மாதிரி வந்து எனக்கு அதே இதுலயே 2 கப்பு இருந்துச்சு. அப்புறம் உடனே அந்த கப்பை வந்து டிஸ்போஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஒரு சில பொருட்கள்லாம் வந்து அதுக்கப்புறம் ஆண்டவர் வெளிப்படுத்தின பொருட்கள் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா டிஸ்போஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஒருவேளை அந்த இடத்துல மேஜிக் கப் அந்த மாதிரிலாம் எழுதி இருக்கிறதுல ஆண்டவர் வந்து அதுக்கப்புறம் தான் வெளிப்படுத்தினார். அதுக்கு அதுல வந்து அந்த போட்டோ டிஸ்பிளே பண்றதுல இதுல வந்து ஒரு சில நேரம் நமக்குன்னே தெரியாம ஒரு சில விஷயங்கள் சத்ருக்களுடைய ஒரு சில கிரியைகள் அதுல இருந்திருக்கு.
ம். ம்.
அதனாலதான் ஆண்டவர் வந்து கனவுல வெளிப்படுத்தினாரு. அதை செஞ்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு மனசுல இருக்க ஒரு பாரமே போன மாதிரி இருந்துச்சு. ரொம்ப திருப்தியாவும் நான் ஃபீல் பண்ணேன்.
ம். அதாவது அந்த குடுத்த மக்கள் கூட ஒரு வேளை இன்டென்ஷனோட செய்யாம இருக்கலாம். இப்ப எங்க அப்பா அந்த சங்கு வந்து எங்க அப்பாவா கடையில போய் வாங்கின சங்கு தான், யாரும் குடுக்கல.
வாங்கினதான்.
ஆனா அதுல கூட ஆண்டவர் வந்து ஒரு கட்டு, ஒரு சம்திங் அதுல வந்து ஏதோ ஒண்ணு இருந்ததுனாலதான் ஆண்டவர் வந்து அதை டிஸ்போஸ் பண்ண சொல்லியிருக்காரு. ஆனா சில நேரம் அந்த மனிதர்கள் கூட நமக்கு எதுவும் செய்யாம இருக்கலாம். ஆனா அதுக்கு பின்னாடி அந்த உண்மையாமே அந்த பொருளுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரியம் இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து ஆண்டவர் வந்து வெளிப்படுத்திருக்கலாம். அதனால அந்த மாதிரி நமக்கு வெளிப்படுத்தும் போது டக்குன்னு வந்து நம்ம இது பண்ணிடணும். ஒரு சில நேரம் நம்ம வந்து முன்னாடி எங்க வீட்டுல ஒருத்தவங்க வந்து, அதாவது ஒரு ஒர்க் பண்ணவங்க வந்து அவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு முறை வந்து லட்டு, ரவா லட்டு மாதிரி ஒண்ணு கொண்டு வந்திருந்தாங்க. அப்ப வந்து
அவங்க அந்த தொழில் ரவா லட்டு செய்யறவங்க, நம்மளும் வந்து ரவா லட்டு செய்யறோம் அந்த மாதிரி சொன்னா சரி எங்களுக்கும் வந்து கொஞ்சம் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம காசுக்கு வந்து நாங்களும் வாங்கி சாப்பிட்டோம்.
கொண்டு வாங்க. அப்ப வந்து எங்க அப்பா ஃபர்ஸ்ட் எடுத்து எங்க அப்பா தான் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டாங்க. சாப்பிடும்போது அதுல சூடம் போட்டிருந்ததை ஃபீல் பண்ணாங்க. அப்ப சொன்னது எல்லாருமே எல்லார்ட்டையும் சொல்லிட்டாங்க, இதுல வந்து சூடம் மாதிரி இருக்கு, யாரும் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே சொல்றாங்க அப்படின்னு நம்ம சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சாப்பிடாம விட்டாச்சு. அப்புறம் அன்னைக்கு நைட்டு வந்து எங்க அம்மாவுக்கு வந்து கனவு வருது, அது அந்த இதுல ஏதோ ஒரு சம்திங் இருக்கிற மாதிரியும்.
ம்.
அப்ப ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணோம் நாங்க அன்னைக்கு, ஆண்டவரே உங்களுக்கு சித்தம் இல்லைன்னா இவங்களை வந்து இது பண்ணிடுங்க, யாரா இருந்தாலும் சரி உங்களுக்கு சித்தம் இல்லைன்னா அவங்களை எங்களுடைய லைஃப்ல இருந்து எடுத்துருங்க அப்படின்னு.
ம். ம்.
அப்ப வந்து அவங்களே வந்து சொல்ற மாதிரி, அதாவது அந்த சம்திங் அந்த சூடத்துல வந்து அவங்க பண்ணி வச்சிருக்க மாதிரியே அந்த கனவு வருது.
ம்.
சரின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணிட்டு அவங்க விட்டுட்டாங்க. நாங்களும் எல்லாருமே விட்டோம். மறுநாள் பாத்தீங்கன்னா நிஜத்திலேயே அந்த சிஸ்டர் வந்து சொல்றாங்க, இல்ல என்னால இனிமே இங்க ஒர்க் பண்ண வர முடியாது, ஏன்னா உங்க சாமிக்கும், இந்த வார்த்தை அவங்க சொன்னது, உங்க சாமிக்கும் எங்க சாமிக்கும் ஆகல ஆகல அப்படின்னு அப்படின்னு எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
ம். ம். ஒத்து வர மாட்டேங்குது.
அதாவது சம்திங் ஸ்பிரிச்சுவலா ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு அந்த இடத்துல.
ம்.
ஆண்டவர் வந்து அவருடைய வல்லமையை காமிச்சிருக்காரு.
ம்.
அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு ஒரு உண்மை தெரிய வந்துச்சு. என்னன்னா, அவங்க எங்கெங்கெல்லாம் இந்த மாதிரி போறாங்களோ அப்ப அந்த ஓனருடைய மைண்டை வந்து, அதாவது அவங்க கேக்குற நேரம்லாம் பணம் நம்ம குடுக்குற மாதிரி
லட்சக்கணக்குல குடுக்குற மாதிரி அவங்க வந்து அந்த கட்டி வச்சிருவாங்களாம்.
கட்டி வச்சிருவாங்களாம். அந்த மாதிரி வந்து ஒரு சில காரியங்கள் ஆண்டவர் எங்களுக்கு வெளிப்படுத்தினார்.
ம்.
இப்படிதான் நம்மளுடைய லைஃப்ல வந்து நடக்கும். அதாவது சில விஷயங்கள் சாப்பிடணும்னு நினைப்போம், ஆனா வந்து ஆண்டவர் வந்து இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்ற மாதிரி ஆண்டவர் வந்து தடுத்துருவாரு.
ம்.
இப்படி வந்து நிறைய காரியங்கள் நம்ம சொல்லலாம். அந்த ஆவியானவருடைய இன்ட்யூஷனுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு தோணும் பாத்தீங்களா?
ம். ம்.
இதெல்லாம் சில நேரம் ஆடிபிளா நம்ம கேட்க முடியாது. ஒரு சில காரியங்கள் சொப்பனத்துல வரும், ஒரு சில காரியங்கள் நமக்கு வந்து ஒரு நெருடலாவே இருக்கும். இப்ப நான் வந்து ஃபிஷ் டேங்க் எங்க வீட்டுல இருக்கு.
ம்.
அப்ப அதுல நிறைய மீன் இருக்கு. ஆனா எனக்கு வந்து ஒரு மீன் வந்து ஒரு கோல்டன் கலர்ல வாங்கி போட்டிருந்தோம். அப்ப அந்த மீனை வந்து நான் நிறைய நாள் பார்த்திருக்கேன், ரசிச்சிருக்கேன். ஏன்னா அது வந்து அந்த ஒரு மீன் மட்டும் ஃபுல் கோல்டன் கலர்ல இருக்கும். நம்ம நார்மல் கோல்டன் ஃபிஷ் கிடையாது, அது வந்து உண்மையாமே அந்த கோல்டன் கலர்லயே இருக்கும். அப்ப வந்து ஓகே இது நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி. ஆனா ஒரு நாள் நைட் வந்து ஏதோ ஒரு பென் ஸ்பிரிட் மாதிரியும் இருக்கு, இந்த ஃபிஷ் மாதிரியும் எனக்கு வந்து லைட்டா தெரியுது. தெரியும் போது எனக்கு வந்து இதை வந்து நான் என்னுடைய ஹஸ்பண்ட்டை வந்து ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதுமே அவருடைய வாயில இருந்து வந்த ஒரு வார்த்தை தான் இது. எனக்கு அந்த மீனை பார்க்கும்போது இப்ப கொஞ்ச நாளாவே அது பிஹேவ் பண்றதெல்லாம் பாக்குறப்ப ஒரு மாதிரி அப்நார்மலா இருந்துச்சு. அதை நான் வந்துட்டு எப்படி சொல்றேன்னு நினைச்சிட்டே இருந்தேன். எனக்கு தான் அப்படி தோணுதோன்னு நினைச்சிட்டு இருந்தேன். நீ இப்ப சொல்றதுனால நம்ம இதை உடனே அதை எடுத்துருவோம்னு சொன்னாரு.
ம்.
அதனால அதை உடனே எடுத்துட்டோம். இந்த மாதிரி ஆண்டவர் வந்து நம்ம அதை ரொம்ப வந்து டீப்பா திங்க் பண்ண தேவையில்ல.
ம். ஒரு சில நேரம் கனவு மூலியமா, இல்லைன்னா ஒரு சில நேரம் நமக்கு அது பாக்குற மூலியமா, ஒரு சில நேரம் நமக்கே இந்த மாதிரி வந்துச்சுன்னா உடனே வந்து ஆண்டவர் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் நம்மகிட்ட இதை தான் வச்சு பேச வரான்னு சொல்லிட்டு நம்ம உடனே கீழ்ப்படிந்து அதை செய்யணும்.
ம்.
உடனே அதை கம்ப்ளீட்டா டிஸ்போஸ் பண்ணிடணும்.
ம்.
இதுக்கு வந்து ஐயோ இது எனக்கு ரொம்ப பிடிச்சதே, நான் வளர்த்ததே, நான் செஞ்சதே, எனக்குன்னு வந்ததே, இப்ப நான் அதை நேரம் நினைச்சு பார்த்தேன் அப்படின்னா இது எனக்கு கிஃப்ட் வந்தது தானே, இதுல என்ன இருக்குன்னு நான் நினைச்சு வச்சிருந்தேன் அப்படின்னா ஒரு சில ஆசீர்வாதங்கள் கூட எனக்கு தரப்பட்டிருக்கலாம்.
ம். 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 ஏன்னா டெலிவரன்ஸ்க்கு வந்தப்ப ஒரு சகோதரருடைய இதுல ஒரு நாங்க நேரடியா பார்த்தது. அப்ப அந்த சகோதரிக்குள்ள ஒரு ஸ்பிரிட் வந்து அதுவே அந்த ஸ்பிரிட்டுடைய சொல்றது என்னன்னா, அவங்க வீட்டுல உள்ள ஒரு கூண்டுக்குள்ள ஒரு புறாவோ ஏதோ ஒரு இது இருக்கு, அதுலதான் நான் குடியிருப்பேன்றது வந்து அந்த ஸ்பிரிட்டே வாயால சொல்லுது.
ம்.
அப்ப நாங்க என்ன சொன்னோம்னா, அதுதான் ஒரு விஷயம்னா நீங்க அதை ரிமூவ் பண்ணிடுங்க அப்படின்றது சொன்னோம்.
ம்.
ஆனா அதை அவரால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல.
ம்.
இப்ப இது வந்து ஒரு சாதாரண விஷயம்தான். நம்ம இது ரொம்ப டீப்பா நம்ம வந்து போய் இது பண்ணக்கூடாது.
ம்.
நமக்கு ஆவியானவர் ஒன்ஸ் அதை காமிச்சிட்டாருன்னா அது எவ்வளவு பெரிய பொருளா இருந்தாலும் யார் அந்த விஷயத்தை கொடுத்திருந்தாலும் அதை வந்து நம்ம டிஸ்போஸ் பண்றது நல்லது. அப்ப ஒரு முறை வந்து என்னுடைய அப்பா ஹஸ்பண்ட் இவங்க எல்லாம் வந்து வெளியே போயிருந்தாங்க.
ம்.
வெளியே போயிட்டு வரப்ப என் தம்பிக்கு ஒரு ஸ்கூல் பேக் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதாவது அந்த கடையிலேயே அது ஒண்ணுதான் கொஞ்சம் பார்க்க நீட்டா இருந்துச்சுன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாங்க.
ம்.
ஆனா வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம், வாங்கிட்டு வந்தது என்னுடைய அப்பாவும் ஹஸ்பண்டும் எல்லாரும் சேர்ந்து தான் வாங்கிட்டு வந்தாங்க. ஆனாலும் எனக்கு அதை பார்த்தது வந்து எனக்கு ஒரு மாதிரி நெருடலாவே இருந்துச்சு.
ம். ஏன்னா அதுல வந்து ஒரு பிக்சர் போட்டுருந்துச்சு, ஒரு கார்ட்டூன்ல வந்து அது கொஞ்சம் ஒரு நல்லா இல்ல, பார்த்தாலே வந்து என்னடா இது, நாங்க வந்தோடனே நானுமே கேட்டேன், என்ன இதை போய் வாங்கிட்டு வந்திருக்கீங்க அந்த மாதிரி தான் கேட்டேன்.
ம்.
இல்ல அப்பதான் சொன்னாங்க, இல்ல அந்த கடையில இருந்தது இது ஒண்ணுதான், சரி இருக்கிறத வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாங்க.
ம். இப்ப வந்து எனக்கு என்னன்னா 2 இது. ஒண்ணு இவங்க வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லி நம்ம ஓகே அக்செப்ட் பண்ணிக்கிறதா, இல்ல இதை வெளியே இது பண்றதா.
ம்.
ஆனா அந்த நேரத்துல நம்ம வந்து ஃபேமிலி மெம்பர்ஸாவே இருந்தாலுமே இப்ப இல்ல எனக்கு இது சுத்தமா பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதை நாங்க எடுத்துட்டோம்.
ம். ஆமா.
அதே மாதிரிதான் ஒரு சில நேரம் நமக்கு என்னதான் யார் வாங்கி கொடுத்தாலுமே ஒரு சில இது நம்ம ஆவியானவரோட ஒத்து வரலன்னு வைங்களேன், நம்ம ஆவியோட ஒத்து வரலன்னா அதை ரிமூவ் பண்றது நல்லது.
ம். ரொம்ப நல்லது.
இப்படி நான் நிறைய பார்த்திருக்கேன். இப்ப ஒரு வீட்டுல உள்ள ஏதோ ஒரு ஜாமான் யாராவது கிஃப்ட் பண்ணியிருப்பாங்க, இல்ல எப்படியாவது அந்த நம்ம வீட்டுக்கு அந்த பொருள் வந்திருக்கும், இல்ல யாராவது, நான் பொதுவா வந்து எல்லாரும் தர்றதை நான் சொல்ல வரல, இப்போ யாராவது சாப்பாடு தரலாம், ஸ்நாக்ஸ் தரலாம், யாருனாலும் தரலாம்.
பொருள் வந்திருக்கும். ம்.
ஆனா ஒரு சில நேரம் ஆவியானவர் நமக்கு உணர்த்தும் போது, அப்படி ஒரு முறை எங்க அப்பாவுடைய வேலை ஸ்தலங்களை கூட ஆயிருக்கு.
ம். ஆமா. எங்க அப்பா கண்ணு முன்னாடி தான் அவங்க வேலையில இருக்க அந்த ஒரு சிஸ்டர் வந்து ஒரு கிஃப்ட், ஒரு ஸ்வீட் பாக்ஸ் வந்து வாங்கிட்டு வர சொன்னாங்க. கண்ணு முன்னாடி தான் காசை கொடுத்து விட்டு பக்கத்துல இருக்க பேக்கரியில வாங்கிட்டு வந்த சொல்லி அப்படியே வந்து எங்க அப்பா வீட்டுக்கு வந்து அவங்க கொடுத்து விட்டுருந்தாங்க. கரெக்டா. ஆனா ஆண்டவர் ஆண்டவர்னு சொல்லியிருக்காரு. அதை வந்து சாப்பிட பொதுவா நாங்க வந்து அதை சாப்பிட வேண்டாம், அது வந்து ஒரு ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல் டைம், அதனால அதை சாப்பிட வேண்டாம் அப்படின்னு நாங்க முடிவு பண்ணியிருந்தோம். எப்பயுமே சாப்பிட மாட்டோம். இருந்தாலும் நம்ம கண்ணு முன்னாடி கடையில கொடுத்து வாங்கிட்டு வந்த பொருளேன்னு சொல்லிட்டு இவங்க வாங்கிட்டு வந்துட்டு வீட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. பொதுவா எங்க அப்பா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மாதிரி பொருட்கள்லாம் பக்கத்துல யார்ட்டையாச்சும் கொடுத்துட்டே வந்துருவாங்க, நம்ம வீட்டுக்கே கொண்டு வர மாட்டாங்க. அந்த டைம் என்ன, நம்ம கண்ணு முன்னாடி பேக்கரியில கொடுத்து வாங்கினதானு வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துட்டாங்க. வீட்டுக்கு கொண்டு வந்து திறந்து பார்த்தோம் அப்படின்னா அதுல உள்ள வந்து கருப்பாம்பூச்சி. ஆக்சுவலி அந்த கடத்துல கருப்பாம்பூச்சி வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி ஏன்னா ஃப்ரெஷ்ஷா அப்ப பேக்கரியில வாங்கிட்டு வந்ததுதான் உள்ள கருப்பாம்பூச்சி இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனா அப்பதான் ஆண்டவர் சொன்னார், உன் கண்ணு முன்னாடியே அந்த இடத்துல இருந்து ஒரு விஷயம் வந்து நமக்கு வந்தாலும் அந்த ஒரு பர்டிகுலர் நாள்லயோ அந்த ஒரு பர்டிகுலர் செய்கையிலயோ நமக்கு வந்தனால அந்த இது வேண்டான்னு நம்ம முடிவு பண்ணதை நம்ம திருப்பியும் வாங்கிட்டு வந்தது ஆண்டவர் வந்து இந்த காரியத்தை வச்சு அப்புறப்படுத்திட்டார். அதுக்கப்புறத்துல இருந்து நாங்க வந்து ரொம்ப தெளிவாயிட்டோம். எந்த ஒரு நேரமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு இதெல்லாம் இருந்தாலும் சரி, பர்டிகுலரா அந்த ஒரு நாள் வரும்போது வந்து நாங்க அதை வந்து யாரு கொடுத்தாலும் வாங்குறது இல்ல, வாங்கி சாப்பிடுறது இல்ல, கண்ணு முன்னாடியே வாங்கி கொடுத்தாலும் வாங்கி சாப்பிடுறது இல்ல.
அதனால இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். அது வந்து ஒரு சில நேரம் நம்ம பொலைட்டா அவாய்ட் பண்ணிக்கணும், இல்ல அவாய்ட் பண்ண முடியாத ஒரு சில காரியங்கள் நீங்க வாங்கிட்டு வந்தனாலும் அதை நீங்க வந்து டிஸ்போஸ் பண்ணிடணும்.
அதை நீங்க நம்ம டிஸ்போஸ் பண்ணிடணும். அந்த மாதிரிதான் முக்கியமா ஆண்டவர் வந்து பர்டிகுலரா உங்கள்கிட்ட ஒரு விஷயம் வெளிப்படுத்துறாரு அப்படின்னா அதுல வந்து செய்ய தாமதப்படுத்திட்டாங்க. ஏன்னா அதுல நிறைய காரணங்கள் ஆண்டவர்கிட்ட உட்கார்ந்து காரணத்தை கேட்டுட்டு நான் தெரிஞ்சுட்டு தான் நான் இந்த விஷயத்த நான் செய்வேன்னு நம்ம யோசிக்க வேண்டாம். ஏன்னா ஆண்டவருக்கு வந்து எல்லாமே தெரியும்.
ம்.
நான் மறைப்பொருள் பின்னாடி நான் ரகசியங்கள் எல்லாமே அவருக்கு தெரியும், நமக்கு எதுவுமே தெரியாது.
ம். ம். ம்.
பிற்காலத்துல உள்ளதும் எல்லாமே அவருக்கு தான் தெரியும். அதனால நம்ம அவர் சொல்றதை கீழ்ப்படிஞ்சு, ஆவியானவர் சொல்லும் போது கீழ்ப்படிஞ்சு நம்ம செய்யும் போது நமக்கு ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இது ரொம்ப ஒரு முக்கியமான சத்தியம். இது தெரியாம நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.